தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் கனிமொழி கருணாநிதி எம்பி ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், பதநீர், நுங்கு, தர்பூசணி உள்ளிட்ட பல வகைகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகின்றது. இதனால் பொதுமக்கள் பிற்பகல் 11 மணி முதல் மாலை 4 மணி வரை மாநகர பகுதிகளில் நடமாட்டம் குறைவாகவே காணப்படுகின்றது. இருந்தபோதிலும் அத்தியாவசியமான வேலைக்காக வெளியில் வரும் பொதுமக்கள் குடிநீருக்காக எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் அனைத்து பகுதிகளிலும் திமுக சார்பில் நீர்மோர் பந்தலை திறக்க வேண்டும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான கீதா ஜீவன் உத்தரவின்படி மாநகராட்சி பகுதி முழுவதும் திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி குறிஞ்சி நகர் பகுதியில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி எம்பி ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், பதநீர், தர்பூசணி, வாழைப்பழம், பழ ஜூஸ், நீர் மோர் உள்ளிட்டவற்றை வழங்கினார். தொடர்ந்து தூத்துக்குடி போல்பேட்டை பிரதான சாலையில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீர்மோர் பந்தலை மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், பதநீர், தர்பூசணி, வாழைப்பழம், பல வகைகள் ஜூஸ், நீர் மோர் உள்ளிட்டவைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது மாநகராட்சி துணை மேயர் ஜெனிட்டா, மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், அவைத்தலைவர் சுசி ரவீந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் கோட்டுராஜா உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
பார்த்தம்மா. சரி, ரைட் ரைட், நன்றி. எடுத்து கொடுக்க ஆரம்பிங்கண்ணா.
ஆ சரி வாங்கம்மா. சரி.
சரி, நன்றி. சாப்பிடுங்க. கொடுங்கண்ணா. என்ன எல்லாம் யாருனாலும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தாங்கண்ணா, சாப்பிடுங்க. வீடு எங்கே இருக்குண்ணா? அண்ணா, எல்லாம் குடிங்க குடிங்க, பொறுமையாக குடிங்க, ஒன்றும் இல்லை. வெயிலில் வந்திருக்காரு. கொடுங்க, எல்லாம் கொடுங்கண்ணா, வாங்கி கொடுங்க. ரவீனா உள்ள வந்துடுறீங்களா அப்படி?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.